தமிழ்கூறும் நல் உலகிற்கு இனிய வந்தனம். நமது Raahu Vaalha Astro Tv யில் நட்சத்திரங்களின் வரிசையில் இன்று நாம் காண இருப்பது பூரட்டாதி நட்சத்திர பலன்கள். சமஸ்கிருதத்தில் இதை பூர்வ புரோஷ்டபத என்று கூறுவார்கள். இதன் விருட்சம் மாமரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய கோவில்கள் காஞ்சி காமாட்சியம்மன், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர், சென்னை சவுகார்பேட்டை ஏகாம்பரேஸ்வரர், கோவை அவிநாசி அவிநாசிலிங்கேஸ்வரர், திருவண்ணாமலை படவேடு ரேணுகாம்பாள். இக்கோயில்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சென்று வழிபடுவது சிறப்பு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் தன் மீது கூறக்கூடிய, அதாவது அவதூறுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தேவையில்லாமல் சுற்றத்தாருடனும் உறவினருடனும் வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி கொள்வார்கள். பால், நெய் உணவு வகைகளை விரும்பி உண்ணக்கூடியவர். சபல புத்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும் இவங்களுக்கு. ஆராய்ச்சி கல்வி பயிலக்கூடிய யோகம் உண்டு. அதாவது பிஹெச்டி பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மாஸ்டர் டிகிரிக்கும் மேலே இளம் முனைவர், முனைவர் இது போன்ற பட்டங்கள் பெறக்கூடிய அமைப்பு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சாஸ்திர சம்பிரதாயத்தில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. வேதம் படிக்கக்கூடியவங்களா, வேதம் படித்து புரோகிதம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா ராசிநாதன் சனி பகவான் என்றாலும் கூட, அதாவது பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பத்திலும் பூரட்டாதி நான்காம் பாதம் மீனத்திலும் வரும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான், வேதம் படித்தவர். மேலும் வாழ்க்கை துணை மீது அதீத அன்பும் பாசமும் நேசமும் வைத்திருப்பார். சிந்தனை திறன் உண்டு. யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பாம சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை தனித்துவமானது. முன் யோசனை உடையவர். சுகம் சௌகியம் நிறைந்து வாழக்கூடியவர்களாக இந்த பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அரசனுக்கு சமமாக சுகபோகத்துடன் வாழக்கூடிய அமைப்பாற்றல் உண்டு. மந்திர உபதேசம் பெற்று தெய்வ கடாட்சம் பெற்று வாழக்கூடிய அமைப்பாற்றல் உண்டு. சோர்வடையாமல் தளர்ச்சி அடையாமல் இயங்கக்கூடியவர்கள். இடத்திற்கு தகுந்தாற் போல கால தேச வர்த்தமான யுக்திகளை புரிந்து இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்மானத்தோடு வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லோரிடமும் அன்போடும் பண்போடும் பரிவோடும் பழகக்கூடியவர்கள். எதையும் சாதிக்கும் ஆற்றல் உண்டு. அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சகிப்புத்தன்மை உடையவர். பொதுநலச் சேவையில் ஈடுபடக்கூடியவர். தனக்கென்று கோட்பாடுகளை வகுத்து கொண்டு அதை முறையாக பின்பற்றக்கூடியவர். அதாவது இந்த விருந்து, சுற்றுலா, உறவினர் வருகை இது போன்ற விஷயத்தில் அதீத ஆர்வம், ஈடுபாடு இவர்களுக்கு உண்டு. ஞானம் உடையவர். பித்த சம்பந்தமான வியாதிகள் ஏற்படும், கவனம் தேவை. எதையும் எளிதில் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவாற்றல் மிகுந்தவர். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீனராசி. இவர்கள் பண்புடையவர்களாக, சமுதாயத்தால் போற்றப்படக்கூடியவர்களாக, உண்மை நேர்மை வழியில் நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல சுகம் சௌக்கியம் நிறைந்து நல்ல தோற்றப்பொழிவு உடையவர்களாக திகழ்வார்கள். நட்பை மதிக்கக்கூடியவர்கள். மேன்மையான செயல்களை செய்து மேன்மக்கள் என்று பெயரெடுப்பார்கள். சுகவான் தனவானாக விளங்கக்கூடியவர். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி அனுஷம் இவங்க மூலமாக தனம், குடும்ப, பொருளாதார மேன்மையான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மூலமாக மேன்மையான பலன்கள் கிடைக்கும். அன்பு, அனுசரணை, ஆதரவு, அந்யோன்யம், ஆதாயம் இவை கிடைக்கும். அதே போல ரோகிணி அஸ்தம் திருவோணம் இவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய பேச்சில் மயங்கி விடாதீர்கள். பெயரளவில் நுனிப்புல் மேயக்கூடிய அளவிற்கு பழகிக்கொள்வது நல்லது. அதே போல பூசம் நட்சத்திரக்காரர்களிடம் பார்த்தீங்கன்னா அந்தரங்க விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரங்ககிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மூலம் நட்சத்திரக்காரங்ககிட்ட வந்து முற்றிலும் விலகி இருப்பது நல்லது. இது பொதுவான பலன் என்றாலும் கூட உங்களுடைய லக்ன ரீதியாக, திசாபுத்தி ரீதியாக பலன்கள் நுட்பமாக மாறுபடும். உங்கள் ஜாதகத்திற்கு பலன் காண விரும்பும் அன்பர்கள் அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு என்ற எண்ணிற்கு உங்களுடைய பெயர், தாய் தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த கிழமை, பிறந்த ஊர் விவரத்தை ராசி நட்சத்திர லக்னத்துடன் அனுப்பி தகுந்த வழிகாட்டுதல் பெறலாம். அன்பர்களே, நமது Raahu Vaalha Astro Tv யை தொடர்ந்து பார்த்து ரசித்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.